வணக்கம். பாஜக என்கிற பாசிச சக்திகள் தமிழகத்தில் வளர்ச்சி அடையாமல் இருக்க தமிழர் நீதி கட்சி திமுக கூட்டணியை ஆதரிக்கிறது என்று அக்கட்சியின் தலைவர் இளவரசன் ஜெயங்கொண்டத்தில் செய்தியாளர்களுக்கு தெரிவித்தார். ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக பாராளுமன்றத்தில் ஓங்கி ஒலிக்கும் திருமாவளவனை சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் ஆதரிக்கிறோம் என்று அவர் தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நகரில் உள்ள தமிழர் நீதி கட்சியின் அலுவலகத்தில் நடைபெற்ற மாநில செயற்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளை அக்கட்சியின் தலைவர் இளவரசன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். வருகிற பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பாசிச பாஜக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறாமல் தடுக்கவும், பாசிச சக்திகள் தமிழகத்தில் வளர்ச்சி அடையாமல் தடுக்கவும் தொடர்ந்து பாராளுமன்றத்தில் தமிழக மக்களின் நலனுக்காக குரல் கொடுக்க திமுகவால் மட்டுமே முடியும் என்பதால் திமுக கூட்டணிக்கு தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளிலும் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள ஒரு பாராளுமன்ற தொகுதியிலும் தங்கள் ஆதரவை தருவதாக அவர் தெரிவித்தார். மேலும் சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் திருமாவளவன் தொகுதிக்கு தொகுதி மக்களுக்கு தேவையான விஷயங்களை எம்பி என்கிற நிலையில் செய்திருந்தாலும் இல்லாவிட்டாலும் பாராளுமன்றத்தில் தேசிய அளவில் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக ஒலிக்கும் சக்தி மிகுந்த ஒரே தலைவராக திருமாவளவன் இருப்பதால் அவருக்கு சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் திறந்த மனதுடன் ஆதரவு தெரிவிப்ப தெரிவிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். வீரப்பன் மகள் வித்யா கிருஷ்ணகிரி தொகுதியில் நாம் தமிழர் கட்சிக்காக போட்டியிடுவது குறித்து கேள்வி கேட்கப்பட்ட போது வித்யாவுக்கு ஒரு போராளியின் மகளாக அரசியல் களத்தில் வெற்றி பெற வாழ்த்து தெரிவிக்கிறேன். அதே நேரத்தில் தமிழகத்தை பொறுத்த அளவில் பாசிசிய பாரதிய ஜனதா கட்சி ஒன்றே சாமானிய மக்களின் ஒரே எதிரி என்கிற நிலைப்பாட்டில் நாங்கள் இருப்பதால் தமிழகம் முழுவதும் திமுக கூட்டணிக்கு தீவிரமாக ஆதரவளித்து தேர்தல் பணியாற்றுவது என்கிற முடிவில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்று தெரிவித்தார். டி என் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
தமிழக முழுவதும் நாற்பது தொகுதியிலையும் வந்து வெற்றி பெறுவதற்கான ஒரு கூட்டணியை திமுக வெற்றி முகத்தோடு அமைத்து பாசிச சக்தியை வீழ்த்த வேண்டி களம் கண்டு உள்ளது. அதை தமிழர் நீதி கட்சியின் சார்பாக வெற்றி பெறுவதற்கு பாடுபடுவதென செயற்குழு தீர்மானத்தை பொதுக்குழு நிறைவு செய்யும் முகமாக இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் பாசிச வெறிபிடித்த கும்பல் வடநாட்டைப் போல தென் தென்னாட்டு தென்னாட்டிலும் தன்னுடைய காலை பதிக்க கடுமையான போராட்டத்தில் இறங்கியுள்ளது. ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் அதை கடுமையாக எதிர்ப்பு முகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்திலேயே பிஜேபி, குறிப்பாக சாதி வெறி மத வெறியை ஊட்டி தமிழினத்தில் பிளவு ஏற்படுத்தி எப்படியாவது வென்றிட வேண்டும், தமிழ் மக்களிடம் கலக கலகத்தை ஏற்படுத்திட வேண்டும்ங்கிற ஒரு நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதை முறியடிக்க வேண்டி திமுக கூட்டணி களம் கண்டு தனது வெற்றி வேட்பாளரை அறிவித்து பிரச்சார களத்தில் தீவிரமாக செயல்பட்டு வரும் வேளையில் அந்த இடத்தில் தமிழர் நீதி கட்சியும் ஏ ஏர் உழவர் சங்கமும் பங்கெடுத்து வெற்றி பெற, தமிழினம் தலைநிமிர, தமிழ் மக்கள் நலம் கருதி இந்த முடிவை எடுத்திருக்கிறோம் என்பதை தமிழ் மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். வரலனாலும் அவர் தமிழ் மக்களுக்கான ஒரு குரலாக இருக்கார். ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒரு எழுச்சி நாயகனாக இருக்கும் பொழுது அது வந்து இங்கே தான் வந்து எல்லாத்துக்கும் எல்லா வீட்டுக்கும் எல்லா நிகழ்ச்சிக்கும் ஒரு மனிதனால் அவர் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு ஒரு எழுச்சி தமிழனாக இருக்கும் பொழுது அங்கே வெள்ளை இங்கே வெள்ளைன்னு சிறு குறை இருக்க தான் செய்யும். குறையில்லா மனிதனே இல்லை. அப்போ எல்லாருக்கும் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில் எல்லாருக்கும் திருப்தியாக எல்லாம் செயல்பட முடியாது. இந்த அமைப்பு முறை அப்படி இருக்குது. நம்ம தொகுதி தொல் திருமாவளவன் வந்து எல்லா நிலையிலுமே வந்து தன்னை சுயவிமர்சனம் பண்ணி எல்லா மக்களையும் அண்ணா எல்லா மக்களையும் அரவணைச்சு செயல்படுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அவங்க ஏற்கனவே பிஜேபி கட்சியில் இருந்தாங்க. இப்போ வந்து சீமான் கட்சிக்கு மாறி இருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு மாறி மாறி இருக்கிறாங்க. அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா பாசிச ஒரு அமைப்போடு போனது எங்களுக்கு வருத்தமாக இருந்தது. அதுக்கு எதிரான ஒரு அமைப்பில் அவங்க வந்து செயல்படுறதால அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.